கடந்த நான்காம் தேதி வெளிவந்த நீட் தேர்வின் முடிவுகள் குறித்து ஏகப்பட்ட சர்ச்சைகள் நடந்துகிட்டு இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க நியூஸ்ல எல்லாம். அதை தொடர்ந்து இப்போது உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. என்ன தீர்ப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீட் தேர்வு முடிவுகளின்படி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு கருணை அடிப்படையில் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கும் வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களை நீதிமன்றம் கேன்சல் செய்யறதா அறிவிச்சதோடு அவங்களுக்கு மீண்டும் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை இருபத்தி மூணாம் தேதி திரும்பவும் அவங்களுக்கு எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் இதுல பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அவ்வளோ குளறுபடிகளை இந்த எக்ஸாம்ல நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். வழக்கமா நீட் அப்படின்னாவே ஏகப்பட்ட தில்லுமுள்ளுகள் நடக்கும், குளறுபடிகள் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த வருஷம் நடந்த நீட்ல நடந்த குளறுபடிகள்லாம் உச்சபட்சமானது. சரி, அப்படி என்ன குளறுபடி நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா போதாதுங்க. இப்போ நம்ம சேனல்ல எப்போதுமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதோட ஃபுல் ஹிஸ்டரி என்ன, அதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்துச்சு, முழு செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பேசுறது தான் வழக்கமா வச்சிருக்கோம். அதே போல நீட் யாரால் கொண்டு வரப்பட்டது, மாத்தி மாத்தி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் குத்தம் சொல்லிக்கிறாங்க இல்லையா? அப்ப யாரால் கொண்டு வரப்பட்டது, யார் இதற்கு காரணம், ஏன் நீட்டை ஒழிக்க முடியல இப்படிங்கிற பல்வேறு கேள்விகளையும் வரலாற்று நிகழ்வுகளையும் சேர்த்து இந்த வீடியோல பேச போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட் குறித்த ஒரு முழு புரிதலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
ஸோ ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு ரீ எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் அந்த குளறுபடி நடந்துச்சு இந்த நீட் எக்ஸாம்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, எழுநூத்தி இருபது மார்க்குங்க மொத்தமா நூத்தி எண்பது கேள்விகள், அது ஒவ்வொரு கேள்விக்கும் நாலு மதிப்பெண்கள், டோட்டலா சேர்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள். இப்போ ஒரு கேள்வி நீங்க வந்து தப்பா எழுதிட்டீங்கன்னா தப்பா எழுதுனதுக்கு ஒரு மார்க் குறையும். அதே மாதிரி ஒரு கேள்விக்கு நாலு மார்க் குறையும். ஒரு கேள்வி தப்பா எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மதிப்பெண் குறைஞ்சு எழுநூத்தி பதினஞ்சு கிடைக்கும். ஒருவேளை அந்த கேள்வியை அட்டன் பண்ணாம விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நாலு மதிப்பெண் தான் குறையும். அப்போ உங்களுக்கு எழுநூத்தி பதினாறு மதிப்பெண் கிடைக்கும். அப்ப நீங்க ஒண்ணு எழுநூத்தி இருபது எடுக்கணும், அல்லது ஒரு கேள்வி தப்பாயிருச்சு இல்ல விடுபட்டுருச்சுன்னா எழுநூத்தி பதினஞ்சோ அல்லது எழுநூத்தி பதினாறோ எடுக்கணும். இதுதான் லாஜிக். ஆனா இப்போ வந்துச்சு இல்லையா முடிவு, அதுல என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண்கள்லாம் மாணவர்கள் எடுத்திருந்தாங்க. இதுதான் இந்த குளறுபடிக்கு காரணம். எப்படி லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயத்தை இவங்க செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நேரம் வந்து குறைவாக கொடுக்கப்பட்டுச்சு, அதன் காரணமாக அப்படி எழுதின மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு நொண்டி சாக்கா சொல்றாங்க. சரி, இந்த நொண்டி சாக்கை ஏத்துக்கிட்டாலும் இது எவ்வளவு பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எங்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபது மதிப்பெண்ணுக்கு எழுநூத்தி இருபது அப்படிங்கிறது வந்து ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் எடுப்பாங்க. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது எடுத்திருந்தாங்க. ஸோ இன்க்ளூடிங் இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் கருணை மதிப்பெண் கொடுக்கப்பட்டு எழுநூத்தி இருபது எடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட ஆக்சுவல் மார்க் வந்து எழுநூத்தி இருபது கிடையாது. இவங்க சொல்ற அந்த கிரேஸ் மார்க் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. இதுலயும் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த ஆறு பேரும் ஹரியானாவை சேர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரே இன்ஸ்டிடியூட்ல போய் படிச்சவங்க. ஸோ இப்ப நிறைய இன்ஸ்டிடியூட்லாம் இருக்குல்ல, நீட் இன்ஸ்டிடியூட் சொல்லி தருவாங்க, பயிற்சி மையங்கள். அந்த மாதிரி ஒரே இன்ஸ்டிடியூட்ல படிச்சவங்க வந்து ஆறு பேருக்கு கிரேஸ் மார்க் கொடுக்கப்பட்டு அவங்களோட மதிப்பெண் எழுநூத்தி இருபதா ஆக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது எடுத்தவங்க மேலையும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. ஸோ இதன் அடிப்படையில் இந்தியா முழுக்க வந்து வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. வழக்கமாக நீட்டை எதிர்த்து தமிழ்நாடு மட்டும்தான் தனியா போராடிக்கிட்டு இருக்கும். இப்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் கொதிச்செழுந்திருக்காங்க. இதுல உச்சகட்டம் என்னன்னா, ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த ஏபிவிபியும் வேற வழி இல்லாமல் மக்கள் ஆதரவை பெறுவதற்காக நாங்களும் நீட்டை எதிர்க்கிறோம்னு ஒரு நாடகம் போடுறாங்க. ஒரு பக்கம் நீட்டை கொண்டு வருவாங்களாம், இன்னொரு பக்கம் நீட்டை எதிர்ப்பாங்களாம். ஸோ இதான் நடந்த விஷயங்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இந்த நீட் அப்படிங்கிறது எப்ப வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா நீட்டை வச்சு இங்க நிறைய அரசியல் நடக்குது இல்லையா? நீட் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக நுழைவுத் தேர்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முன்னாடி பாத்தீங்கன்னா பொறியியல் மருத்துவம் ரெண்டுக்கும் சேர்த்து all India pre medical test அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருந்துச்சு. அதுவும் வந்து மாநில அளவுல கிடையாது, ஒன்றிய அளவுல இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல இருந்துச்சு. அதே போல ஒன்றிய அளவுல எங்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் இருந்துச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல Tamil Nadu professional courses entrance examination அப்படிங்கிற ஒரு தேர்வு முறையை கொண்டு வராரு. ஒன்றும் கிடையாது, அது வரைக்கும் வந்து நீங்க பன்னெண்டாவது வரைக்குமான மதிப்பெண் இருக்கு இல்லையா, அந்த மதிப்பெண் அடிப்படையில கட் ஆஃப் அடிப்படையில நீங்க மருத்துவத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு இல்லையா? அதை மாற்றி மருத்துவத்திற்கு நுழைவுத் தேர்வு அப்படிங்கிறத மாநில அரசுக்கு கொண்டு வந்தது வந்து முதல்ல எம்ஜிஆர் அவர்கள் தான். அது பயங்கர எதிர்ப்பை சம்பாரிச்சிச்சு. இன்னும் ஆளுங்கட்சியிலே கூட இதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. ஏன்னா எல்லா பகுதிகளிலும் மாணவர்கள் இருக்காங்க இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேல நீடிச்சிச்சுன்னே சொல்லலாம். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல நீடிச்சுது. இறுதியாக ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த நுழைவுத் தேர்வு அப்படிங்கிறத ரத்து பண்றதுக்கான ஒரு மசோதாவை கொண்டு வராங்க. ஹைகோர்ட்ல வந்து இதுக்கு தடை வாங்கப்படுது. என்ன தடை வாங்கப்படுதுன்னா, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருப்பாங்களா ஸ்டூடெண்ட்ஸ், அவங்கெல்லாம் வந்து நாங்க ஒரு வருஷமா கஷ்டப்பட்டு படிச்சோம், இப்ப திடீர்னு இதை தடை பண்ணா நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தடை வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ரெண்டாயிரத்தி ஆறுல அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் அனந்தகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு தலைமையில ஒரு கமிட்டி நம்ம அமைக்கிறாங்க, இது குறித்து விசாரிக்கிறதுக்கு, இது குறித்து ஆய்வு செய்யறதுக்கு. அந்த கமிட்டி கொடுத்த விவரங்களின் அடிப்படையில சட்டமன்றத்துல மசோதா நிறைவேற்றப்பட்டு அந்த நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டுச்சு. நம்ம முதல் நுழைவுத் தேர்வை வந்து இப்படிதான் ரத்து செஞ்சோம். கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த நுழைவுத் தேர்வால் கிராமப்புற மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. திடீர்னு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கொண்டு வந்து நீ அதை வந்து கோச்சிங் சென்டர்ல தான் படிக்கணும்னு சொன்னா எப்படி படிக்க முடியும்? ரொம்ப லாஜிக்கான விஷயம் தானே. ஸோ இதை எதிர்த்து தான் இவ்வளவு போராட்டங்கள் நடந்துச்சு. ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி ஏழுல இதுக்கு ரிலீஃப் ஆனா திரும்பி ரெண்டாயிரத்தி பத்துல இது வேற ரூபத்துல வருது, நீட்டுங்கிற பேர்ல. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ஒரு புது விஷயத்தை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வரைக்கும் வந்து all India pre medical test அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருந்துச்சு இல்லையா, அதை தூக்கிட்டு நீட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ஏன்னா நிறைய தேர்வு முறைகள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கு, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நீட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமா கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இதுக்கான அறிவிப்புகள்லாம் வெளியிடப்படுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதற்கு இடைக்கால தடை உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்படுது. ஏன்னா இது வந்தோடனே வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எதிர்ப்பு இதுக்கு நிலவுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இடைக்கால தடை வாங்கப்படுது. ஆனாலும் தொடர்ச்சியாக இருபுறமும் இருந்து வழக்குகள் போடப்பட்ட நிலையில ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீட் தேர்வு வேணுமா வேணாமா அப்படிங்கிறது குறித்து மூணு நீதிபதிகள் அடங்கிய ஒரு அமர்வுக்கு வந்து இந்த கேஸ் போகுது. ஸோ இதுல வந்து இரண்டு நீதிபதிகள் நீட் தேர்வு வேண்டாம், அது கிராமப்புற மக்களுக்கு எதிரானது, அது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது அப்படின்னு சொல்லி இரண்டு நீதிபதிகள் அதற்கு எதிராக தீர்ப்பளிக்கிறாங்க. ஆனா ஒரு நீதிபதி இல்ல, நீட் தேர்வு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறார். ஆனாலும் மெஜாரிட்டி வந்து ரெண்டு பேர் தானே. சோ ரெண்டாயிரத்தி பதிமூணுல மெஜாரிட்டி தீர்ப்பின் அடிப்படையில் நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. சோ முதல்ல அந்த நீட் தேர்வு காங்கிரஸால் கொண்டு வரப்படுது. அதே காங்கிரஸே வந்து மாநிலங்கள் விருப்பப்பட்ட மாநிலங்களுக்கு நீட் வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்கன்னு சொல்லுது. அதே போல அதே ஆட்சியிலேயே வந்து இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படுது. ஆனாலும் காங்கிரஸ் கட்சி மறுசீராய்வு மனு ஒண்ண போடுறாங்க, அது அப்படியே கிடப்புல தான் கிடக்கு. இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி பதினாறு பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த மறுசீராய்வு மனுக்களை தூசு தட்டி எடுத்து வந்து திரும்பவும் வந்து கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. சோ பாஜக இந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமாவே இருக்காங்க, நீட்டை கண்டிப்பா கொண்டு வரணும்னு. என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே விசாரிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த நீட்டு கேன்சல் செய்யப்பட்டுருச்சு இல்லையா, அதுல வந்து முரண்பாடா ஒரு தீர்ப்பு கொடுத்தாருல, நீட்டு வேணும்னு சொல்லி, அவர் பேர் ஏ ஏ தவே. ஸோ அவரை வந்து அவரோட தலைமையில ஐந்து நீதிபதிகள் கொண்ட இன்னொரு அமர்வுக்கு இந்த கேஸை கொண்டு போறாங்க. யாரு வேணான்னு சொன்னாங்களோ அவங்கள வந்து நியாயமா வந்து ஏற்கனவே ஒரு கேஸ்ல ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களே திருப்பி வந்து அதே கேஸ்ல இன்னொரு அமர்வுக்கு அமர வைக்க கூடாது. ஆனா பாஜக அதையும் செஞ்சுச்சு. ஸோ அந்த ஏ ஏ தவே இருக்கிற இன்னொரு அமர்வு வந்து ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழுவாக அமைக்கப்பட்டு நீட்டை விசாரிச்சாங்க. இது வந்து பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு நாடு முழுவதும் இதற்கு எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிச்சு. இதற்கப்புறம் பாஜக என்ன பண்றாங்கன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட நிலைக்குழு ஒண்ணு உருவாக்குறாங்க. அந்த நிலைக்குழு வந்து இந்த நீட் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக அமைக்கப்பட்டுச்சு. அந்த நிலைக்குழுவும் என்ன சொன்னுச்சுன்னா, இந்த நீட் வந்து கிராமப்புற மக்களுக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னா அந்த நிலைக்குழுவும் சொன்னுச்சு. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினாறில் நீட் நிரந்தர மசோதா ஒன்னை வந்து நாடாளுமன்றத்துல பாஜக அறிமுகப்படுத்துச்சு. அவங்க தான் அப்ப மெஜாரிட்டியா இருந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நீங்க எடுத்துக்கலாம் மக்களவை மாநிலங்களவை ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஐம்பத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இருந்தாங்க. எல்லாரும் புறக்கணிச்சாங்களே தவிர நீட்டுக்கு எதிராக நின்று வாக்களிக்கல. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ஏன் இது முக்கியமானது அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஜெயலலிதா அவர்கள் நல்ல உடல்நிலையோட இருந்தப்ப நீட்டை எதிர்த்தார்கள். அவங்க உடல்நிலை குன்றி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட போதுதான் இந்த விஷயம்லாம் நடக்குது. அப்ப அதிமுக வந்து அந்த நீட்டை எதிர்க்காமல் வெளிநடப்பு செய்யறாங்க. ஸோ மசோதா நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு கல்வியாண்டிலிருந்து நீட்டு நடைமுறைக்கு வருது. ஸோ இதை எதிர்த்து நம்ம ஓராண்டு விலக்கு வாங்கினோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல edappadi palanisamy அவர்கள் நீட்டு விலக்கு மசோதா ஒன்றை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதை நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு மாதங்கள் அது கிடப்பிலே கிடந்துச்சு. ஸோ தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் இது கேஸ் வரும்போது ஒன்றிய அரசு என்ன சொன்னுச்சுன்னா, இவங்க அனுப்புனது என்னமோ கரெக்ட் தாங்க, ஆனா மூணு மாசத்துலயே நாங்க திருப்பி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்துல பதில் சொல்றாங்க. ஸோ இருபத்தி ஒரு மாதங்களாக edappadi palanisamy அவர்கள் இந்த விஷயத்தை வெளியிலேயே சொல்லல. நியாயமா பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துக்கு வந்து ஒரு மசோதா திருப்பி அனுப்பப்பட்டுச்சுன்னா திரும்ப நம்ம அந்த மசோதால அவங்க என்னென்ன கரெக்ஷன் சொல்றாங்களோ எல்லாத்தையும் சரி பண்ணி திரும்ப நம்ம வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். அதற்கான உரிமை வந்து நமக்கு இருக்கு. ஆனா அதை edappadi palanisamy அவர்கள் செய்யல. சோ அதுக்கப்புறம் ஆட்சி மாறுது, திமுக ஆட்சிக்கு வருது. ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் வந்து நீட்டு விலக்கு மசோதாவை எல்லாரோட ஆதரவோடும் நிறைவேற்றி வந்து அதை திரும்ப ஆளுநருக்கு அனுப்புறாரு. ஆளுநர் என்னன்னா அது ஒரு அஞ்சு மாசம் கிடப்புல போட்டு வச்சிருக்காரு. சின்ன சின்ன காரணங்கள் சொல்லி அலைக்கழிக்கிறாரு. அதற்கப்புறம் திருப்பி அனுப்பப்பட்ட மசோதால திரும்பியும் அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேயே மீண்டும் ஆளுநருக்கு சரி செஞ்சு அனுப்புறாங்க. ஸோ ஒரு வழியா குடியரசுத் தலைவருக்கு போகுது. குடியரசுத் தலைவருக்கு போன மசோதா இன்னும் வரை கிடப்புல தான் கிடக்கு. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு மசோதா நம்ம அனுப்புறோம்னா இது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட மசோதாக்கள் தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கு. எல்லாத்தையும் கூப்புல போட்டு வைக்கிறதா இங்க இருக்கக்கூடிய ரம்மி ரவிக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு வேலையாக இருக்கு. அதைத்தான் இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சட்ட போராட்டங்கள் இது மாதிரி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் நம்மளோட மாணவர்கள் அனுபவிக்கிற கொடுமை இருக்கு இல்லையா, அதெல்லாம் சொல்லி மாளாதுங்க. நம்முடைய தங்கை அனிதா முதற்கொண்டு இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை தற்கொலை செஞ்சிருக்காங்க. பல டாக்டர்ஸை நம்ம இழந்திருக்கோம். ஏன்னா நீட் வர்றதுக்கு முன்னாடியும் நம்மளோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நாடாளுமன்றத்துல பாஜக எம்பியே சொல்லியிருக்காருங்க, எட்டு பேர்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எட்டு மருத்துவர்களில் ஒருவர் தமிழராக இருக்கிறார், பன்னெண்டு சதவீதம் தமிழர்களாக மருத்துவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட பெருமை நமக்கு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், மெடிக்கல் காலேஜஸா இருக்கட்டும், நம்மளோட ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், எல்லாம் அவ்வளவு தரமா இருக்கு. வெளி மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து இங்க வந்து நோய்களை சரி பண்ணிட்டு போறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் நம்ம மீது நீட் எனும் ஒரு நவீன தீண்டாமையை திணிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீட் படிச்சா வந்து குவாலிட்டியான டாக்டர்ஸ் வந்து உருவாகுவாங்க. ஏன் அதுக்கு முன்னாடி குவாலிட்டியான டாக்டர்ஸ்லாம் உருவாகலையா? பிளஸ் டூ மார்க்ஸ்ல என்ன ஐம்பது அறுபது மார்க்கை எடுத்தவங்களையா உள்ள விடுறாங்க? கிடையவே கிடையாது. நூத்தி தொண்ணூத்தொன்பது, நூத்தி தொண்ணூத்தி எட்டு, நூத்தி தொண்ணூத்தொன்பது புள்ளி அஞ்சு இந்த மாதிரி கட் ஆஃப் இருந்தால் தான் உங்களுக்கு மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைக்கும். ஸோ இந்த தகுதி தரம் அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமான உருட்டு. இது எந்த அளவுக்கு உருட்டு அப்படிங்கிறத ஒன்றிய அரசே ஒரு முறை நிரூபிச்சிச்சு கடந்த வருடத்துல நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜி கோர்ஸ்க்கு வந்து பர்சன்டைல் மார்க் எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத ஜீரோவா வச்சிருந்தாங்க. ஸோ நீங்க வந்து நீட் யூஜி எழுதி போயிட்டீங்க அப்படின்னா நீட் பிஜி எழுதணும் இல்லையா? நீட் பிஜியில நீங்க ஜீரோ மார்க் எடுத்தாலும் சரி, நெகட்டிவ் மார்க் எடுத்தாலும் சரி, நீங்க சேர்ந்து படிக்கலாம். ஸோ இப்படியான ஒரு கேவலமான சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க நம்மளுடைய கல்வியில படிக்கிறது, பள்ளி கல்வியில எடுத்த மதிப்பெண்கள் வந்து பத்தாது, தகுதி இல்லை, திறமை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ ஒரு புறம் இந்த மாதிரி தகுதி திறமைன்னு ஓலா கதை ஓட்ட வேண்டியது, இன்னொரு புறம் வந்து தேர்வு எழுத போற மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நடக்கிற ஹாரஸ்மெண்ட் வந்து சொல்லி மாளாதுங்க. நீங்க இப்ப கடந்த மே மாதம் கூட ஒரு செய்தி வந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறுநீரகம் பழுதடைந்த நோய்வாய்ப்பட்ட ஒரு மாணவி நீட் எழுத போறாங்க, அவங்க டயப்பர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த டயப்பரை கூட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்க. இது மட்டும் கிடையாது, கேரளாவில் ஒரு மாணவியின் உள்ளாடையை அகற்ற சொல்லி தேர்வுக்கு அறைக்குள்ள உள்ள போறதுக்கு முன்னாடி செக் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி டிமாண்ட் பண்றாங்க. ஸோ எவ்வளவு குரூரமா எவ்வளவு கேவலமான வன்மம் நிறைந்த விஷயமா இது இருக்கு பாருங்க. ஒரு சிம்பிள், ரொம்ப சிம்பிள், ஒரு நுழைவுத் தேர்வு எழுத போறாங்க, நீங்க பிசிக்கலா செக் பண்ணலாம், பிட்டு கிட்ட ஏதாவது எடுத்துட்டு போறாங்களா செக் பண்ணலாம், லேடிஸ்க்கு லேடிஸை வச்சு செக் பண்ணலாம். ஸோ அதான முறை. பாம் ஸ்குவாடு வச்சிருக்க மிஷின்ஸ் அதெல்லாம் வச்சு செக் பண்றாங்க, எதுக்கே இதெல்லாம் செக் பண்றீங்க அப்படின்னு இருந்துச்சு. சட்டையை கிழிச்சு விடுறது, முழுக்கை சட்டை போட்டிருந்தா அது அரைக்கை சட்டையா கிழிச்சு விடுறது, பெண்கள் வந்து துப்பட்டா போட்டிருந்தா துப்பட்டாவை கழட்ட சொல்றது, இது கூட பரவாயில்ல. ஆர்னமெண்ட்ஸ் அணிகலன்கள் எது போட்டிருந்தாலும் சரி எல்லாத்தையும் வந்து கழட்டிட்டு போகணும்னு சொல்றாங்க. இதை விட ஹைலைட்டா ஒரு மாற்றம் இருக்கு. என்னன்னா, நாங்கள் வந்து இந்துக்களுக்கான கட்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்ல வாய்கிலியா. அவங்க என்ன பண்ணாங்கன்னா தாலி போடக்கூடாது அப்படின்னு சொன்னானுங்க. எம்பிபிஎஸ் எழுத போற பெண்கள் ஒருவேளை திருமணமாகி இருந்தால் இந்து பெண்கள் தாலி அணிஞ்சுக்கிட்டு உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கலட்டிட்டு தான் உள்ள அனுப்பிச்சாங்க. ஸோ இவ்வளவு வந்து மென்டல் ட்ராமா கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மென்டல் ட்ராமா கொடுத்து அவங்கள எக்ஸாம் ஹாலுக்குள்ள அனுப்புனா அவங்க எப்படி சரியா எழுத முடியும்? ஸோ இந்த நீட் தேர்வு பிரச்சனை அப்படிங்கறத ஏன் சொல்றோம்னா, இன்னொரு விஷயம் கூட இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் நான் சொல்றேன், கொஞ்சம் நினைவுபடுத்துறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்ஸ்டிடியூட்டட் இன்ஸ்டிடியூட்ஸ்ல வந்து நம்ம படிக்கிறதுக்கு கட்டுற ஃபீஸ் இருக்கு இல்லையா, லட்சக்கணக்கில் இருக்கு. ஒருத்தர் வந்து நேரடியாக பிளஸ் டூ முடிச்சுட்டு நேரடியாக நீட் எக்ஸாம் எழுதிலாம் பாஸ் பண்ணிட முடியாது. ஒரு வருஷம் வீட்டில் உட்காந்து படிக்கணும். அப்படி ஒரு வருஷம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கணும். ஃபெயில் ஆயிட்டா திரும்பவும் படிக்கணும், திரும்ப ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி படிக்கணும். இப்படி லட்சக்கணக்கில் கட்டி படிக்கிறதுக்கு வந்து நம்ம கிட்ட வசதி இருக்கா? கிடையாது இல்லையா? அப்ப யாரெல்லாம் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுவா? யாரெல்லாம் படிக்க முடியுதோ அவங்கெல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. யாரெல்லாம் இப்படி லட்சக்கணக்கில் கட்டி படிப்பா? யாரெல்லாம் பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்கெல்லாம் படிப்பாங்க. ஸோ அப்ப நீட் தேர்வை ஏழைகள்கிட்ட இருந்து ஒதுக்குறது, எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள்ட்ட இருந்து ஒதுக்குறது, சிறுபான்மை மாணவர்கள்ட்ட இருந்து ஒதுக்குறது, இந்த நீட் தேர்வை முன்னிலைப்படுத்தி மருத்துவ படிப்பை வெறும் உயர் சாதிகளுக்கானதாகவும் உயர் வர்க்கத்திற்கானதாகவும் மாற்றுறதுக்கான ஒரு வேலையை தான் பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க வந்து சான்ஸ்கிரிட் தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜை நீங்க ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்ததெல்லாம் பனகல் அரசர் வந்து தான் நீக்கிறாரு. அப்ப இவங்களோட நோக்கம் என்னவா இருக்கு? நேரடியாக பிராமணர் உள்ளிட்ட உயர் சாதிகள் மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களோட நோக்கமா இருக்கு. ஸோ நீட் என்பது நம்ம போற போக்கில் வந்து மெரிட்டு அப்படி இப்படின்லாம் ஒதுக்கிட முடியாது. முதல் விஷயம், இது கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது. ஏன்னா வந்து போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது அவங்களுக்கு மேற்கொண்டு அது குறித்து படிக்கிறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது ஒரு பெரிய பிஸ்னஸாவே இது மாறிடுச்சு. இந்த இன்ஸ்டிடியூட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த இன்ஸ்டிடியூட்ஸ்லாம் ஒரு பெரிய பிஸ்னஸா இதை மாத்திட்டாங்க. மூணாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏகப்பட்ட குழப்பங்கள் இதுல நடைபெறுது. ஸோ பாரபட்சமாக இதுல வந்து கொஸ்டின்ஸ் மாத்துறதா இருக்கட்டும், கொஸ்டின்ஸ் லீக் ஆகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த வருஷம் நடந்த குளறுபடியா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்டது நடக்குது. நாலாவது என்ன கூந்தலுக்கு எங்களுக்கு நீட் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டேட் சிலபஸ் நல்லா தரமான ஒரு சிலபஸ் வச்சிருக்கோம், அதுல தான் இது வரைக்கும் எல்லாரும் டாக்டர் ஆயிருக்காங்க. நம்மளோட எந்த எல்லா ஸ்ட்ரக்சரும் வந்து அப்படி படிச்சவங்களால தான் உருவானது. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு நீட்? நல்ல ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கேன் நான், என்னோட நீ ஃபாலோ பண்ணு, அதுதானே கரெக்டா இருக்கும். நீ வந்து ஒரு மொக்க ஸ்ட்ரக்சரா வச்சிருக்க, எந்த மாநிலத்தையும் டெவலப் பண்ணாம வச்சிருக்க, டெவலப் ஆன எங்கள் மீது ஏன் நீட்டை திணிக்கிற அப்படிங்கிறது தான். ஸோ நீட் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் எதிரானதில்லை, இந்தியா முழுக்கம் உள்ள ஏழை மக்களுக்கும் ஏழை வர்க்கத்தை சேர்ந்த எல்லா மக்களுக்கும் எதிரானது அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு எல்லாரும் வீதிக்கு வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன தகவல்ல இருந்து உங்களுக்கு வந்து முழுசா வந்து அப்படி ஞாபகம் இல்லைனாலும் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், இந்த நீட் நல்லதா கெட்டதா, இந்த நீட்டுக்கு வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன வேலை பண்ணாங்க அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்க நம்ம சேனலோட புது வியூவரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். ஸோ தொடர்ந்து பேசுவோம் வேற ஒரு கண்டென்ட்ல வேற ஒரு விஷயத்தோட. நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.